om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன்னை தேடி ஒருவர் வருவார். நீ வாழ நினைக்கிற வாழ்க்கையை இவர் மூலமாக தான் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையா முருகா? இத்தனை நாளாக எனக்கு நடக்காமல் தள்ளி தள்ளி போன விஷயமும், என்னை நீங்கள் ஏமாற்றி நடக்க விடாமல் என்னை பரிதவிக்க வைத்த விஷயமும் இப்போது நடக்கப் போகுதான்னு சந்தோஷத்தோடும் வருத்தத்தோடும் நீ என்னிடம் கேட்பது எனக்கு புரியுது. என்னதான் நான் உனக்கான நல்லதை காலம் தாழ்த்தினாலும் கூட, தாமதம் செய்தாலுமே கூட, நிச்சயமாய் உன் வாழ்க்கையில எல்லாம் மாறும், எல்லாமே சரியாகும், நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் போது இதற்கு மேலும் உன்னை காக்க வைக்கவும் மாட்டேன், உன் மனம் பரிதவிக்கும்படி நான் விட்டுடவும் மாட்டேன். அதனால தான் அவர் ரூபத்தில் நானே வந்து நீ நினைச்ச எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றியை உருவாக்கி தரப்போகிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில கஷ்டம் வரதான் செய்யும். அதுக்காக கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருந்தா எல்லாம் சரியாகிடுமா என்ன? கஷ்டத்தை அனுபவிக்காமல், பிரச்சனைகளை சந்திக்காமல், சங்கடங்களையும் அவமானங்களையும் பார்க்காமல் எந்த ஒரு மனிதருமே இந்த உலகத்தில் நல்லவராகவோ ஜெயித்தவராகவோ வாழ்க்கையில் வாழ்ந்தவராகவோ கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் ஆசையும் லட்சியமும் இருக்கதான் செய்யும். அதே போலதான் எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் துன்பமும் வரத்தான் செய்யும். இதையெல்லாம் சந்திக்காமல் யாருமே வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது என் செல்வமே. உன்னுடைய லட்சியம் என்பது சரியாக இருந்தால் அதில் நீ ஜெயிப்பதற்கான வழி தானாகவே வரும்படி நான் செய்வேன். உன்னுடைய எண்ணங்கள் சீராக இருக்கு, உன்னுடைய பக்தி உண்மையாக இருக்கு. பிறகு எப்படி உன்னுடைய செயல்கள் தோற்கும்படி நான் விடுவேன்? சவால்களும் தடைகளும் எவ்வளவு வந்தாலும் உன் குறிக்கோளை அடையிறதுல நீ உறுதியாயிரு. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறதானே? அப்ப தேவையில்லாத விஷயங்களை பார்க்க வேண்டாம், தேவையில்லாததை கேட்க வேணாம், தேவையில்லாத மனிதர்களிடம் பேசவும் வேண்டாம். எப்போதுமே நீ உண்டு உன் வாழ்க்கை உண்டு என உனக்கான விஷயங்களையும் உனக்கான செயல்களையும் பற்றி மட்டும் யோசி என் செல்லமே. நான் பலமுறை உனக்கான நல்ல விஷயங்களை கூறினாலும் நீ கேட்டுட்டு மறந்து மறந்து போய் நீ செய்கிற தவறையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால தான் இப்போது உனக்கான நல்லதை நீ செய்வதற்கு முன்பாகவே நீ எதிர்பார்த்தது போல நான் நடத்தி முடிக்க வந்துட்டேன். கடந்த காலத்தையே நினச்சி நினச்சி இந்த நிகழ்காலத்தை வாழாமல் வருத்தப்படாதே. அப்புறம் வருங்காலத்தை நீ விரும்பும்படி உருவாக்க முடியாமல் போய்விடும் அல்லவா? வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொண்டு வருங்காலத்தை நீ நினைச்சது போல அமைத்து கொள்ளும்படி வேலைகளை செய்ய ஆரம்பி. எந்த துன்பமும் எந்த தவறும் எந்த கஷ்டமும் உன்னை எந்த வகையிலும் பாதிக்காத அளவிற்கு உன் அப்பன் முருகன் நான் உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் நிற்பேன். நானும் என்னுடைய வேலும் இருக்கும்போது உன் வாழ்வில் நீ நினைத்தது நடக்காமல் போய்விடுமா என்ன?
வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் இருக்குது. கடமைகளை எல்லாம் சரியாக செஞ்சுட்டா நிச்சயமாக வெற்றி பெறுகும். ஆனால் செய்யணுமேன்னு கடமைக்கு செஞ்சால் அது நிச்சயம் தோல்வியாக தான் முடியும். சிறு செயலோ அல்லது பெரும் செயலோ எதுவாக இருந்தாலும் கடமைக்கு செய்யணுமே, வாழ்க்கையை வாழணுமே நினச்சி சும்மா பேருக்கு செய்யாமல் அதை முழு பொறுப்பாக நினச்சிக்கிட்டு பொறுமையாக சிறப்பாக நிதானமாக செய்தால் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நீ நினச்சபடியே உன் மனம் விரும்பிய வாழ்க்கையையும் நீ வாழ முடியும் என் செல்வமே. தோல்வி உன்னை துரத்துது, நீ செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் தோல்வியே கிடைக்குது. நீ எதை செய்ய போனாலும் அது தடையாகவே முடியுதுன்னா வெற்றியை நோக்கி ஓடு. ஏற்கனவே நீ போய்கிட்டு இருக்க வேகத்தை விட இன்னும் உன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்து. தோல்விகளை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய் என் செல்வமே. ஏன்னா வாழ்க்கையின் மிகச் சிறந்த பொக்கிசம் என்பதே சரியான நேரத்தில் நீ செய்யக்கூடிய சரியான செயலும் சரியாக நீ எடுக்கக்கூடிய முடிவும் தானே. உன்னுடைய முடிவும் தெளிவும் தீர்வும் சரியாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் உனக்கு வழிகாட்டப் போகிறேன். சரியான நேரத்தில் இப்போது உனக்கு ஆறுதலும் உன் வாழ்க்கைக்கான மாறுதலும் தேவைப்படுவதால் தானே நானே உனக்காக உதவி செய்ய வரப்போறேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் அன்பையும் ஆறுதலையும் தரக்கூடிய ஆளாக நான் இருந்து நீ எதிர்பார்க்கும் காரியங்கள் நல்லபடியாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில சில மாற்றங்களையும் மாறுதல்களையும் கூட செய்ய போறேன். நீ செய்யும் காரியம் எல்லாமே சுலபமாக அமைஞ்சிடாது. ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அது உனக்கு சுலபமாக மாறும்படி நான் செய்து காட்டுவேன். மனிதன் சாப்பாடு இல்லாமல் 40 நாள் வரைக்கும் சமாளிக்க முடியும். தண்ணி குடிக்காம தாகத்தோட ஒரு 3 நாள் வரைக்கும் உயிர் வாழலாம். காற்றை சுவாசிக்காம 3-3 நிமிஷம் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். ஆனால் நம்பிக்கை இல்லாட்டி அந்த 3 நிமிஷம் கூட வாழ முடியாது என் செல்வமே. நீர் இல்லாமல் வாழ்வதற்கும் சரி, காற்றில்லாமல் வாழ்வதற்கும், உணவின்றி வாழ்வதற்கும் எல்லாத்துக்குமே மனசுல ஒரு நம்பிக்கை வேணும். நம்மளால வாழ்ந்துட முடியும், நம்மளால சமாளிச்சிட முடியும் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் காற்றில்லாத அந்த 3 நிமிடங்களை கூட உன்னால் கடந்து வர முடியும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய வாழ்க்கை எனும் மிகப்பெரிய விஷயத்தை நீ கடந்து வருவதற்கும் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரி செய்து சமாளித்து வாழ்வதற்கும் உனக்கு நம்பிக்கை அவசியமல்லவா? நீ எதை வேணும்னாலும் இழந்துடலாம், ஆனால் ஒருபோதும் தன்னம்பிக்கை இழக்காத. வாழ்க்கைனா வலியும் வேதனைகளும் இருக்கதான் செய்யும். வலி என்பது மிக கொடியதாக இருந்தாலும் அதைவிட வாழ்க்கை என்பது மிக பெரியது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ எதை எதிர்பார்க்குறியோ, எதை அடையணும்னு ஆசைப்படுறியோ அதை செய்து முடிக்க நானே இருக்கும்போது என்னை விட வேறு யாருடைய உதவி உனக்கு தேவைப்படும்? நானே உனக்கு அண்ட சராசரங்களையும் ஆளக்கூடிய சக்தியாக இருந்து நீ இந்த உலகில் எதிர்பார்க்கும் விஷயங்களை முடித்து கொடுக்கும் தெய்வமாக இருந்து முடிப்பேன். நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கதான் போகுது.
தூங்கி எழுப்பது என்ற நம்பிக்கையோடு தூக்கம் கொள்வதால் தானே காலையில் எழுந்து நிற்கிறாய். அதே போல நான் ஜெயிப்பேன்னு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்தால் தோல்வியிலிருந்தும் வீழ்ச்சியிலிருந்தும் நீ எழுந்து நிற்பாய். நீ எந்த அளவுக்கு வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை வாழ்றங்கிறது உன்னுடைய உடலையும் மனசையும் பொறுத்து தான் இருக்கு. உடலையும் நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு மனசையும் இலகுவானதாக தெளிவானதாக குழப்பமில்லாததாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நடக்கிற எதை நினச்சும் நீ குழப்பமடையவோ கவலை கொள்ளவோ அவசியம் இல்லை. ஏன்னா காரணமில்லாமல் வாழ்வில் எதுவும் நான் நடத்துவதில்லை என் செல்வமே. அதுக்காக நீ உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் பெறக்கூடிய தோல்விகளையும் கஷ்டமான காரியங்களுக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இதனால தான் நான் தோற்று போயிட்டேன், இதனால தான் நான் ஜெயிக்கலை, இதனால தான் நான் நினச்சது நடக்கலைன்னு எதற்கெடுத்தாலும் காரணங்களே சொல்லிக்கொண்டிருந்தால் அப்புறம் வாழ்க்கையில் நீ எதையுமே ஜெயிக்க முடியாது. என்ன நடந்தாலும் சமாளிச்சுட்டு அதை மறந்துட்டு நான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வேலைகளை செய். நல்லா யோசிச்சு பாரு. விஷம் சாப்பிட்டு செத்து போகாமல் பழச்சவனும் இருக்கான். அதே நேரத்தில் உடம்பு சரியாகணும்னு மருந்து சாப்பிட்டு செத்து போனவர்களும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் தானே. எல்லாமே நம்பிக்கையின் கையில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ உன் வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். வாழ்க்கைங்கிறது சந்தோஷமா வாழ்வதற்காக தான் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாமேன் செல்வமே. உண்மையை சொல்வதற்கு தான் இந்த உலகில் சத்தியம் செய்ய வேண்டியதா இருக்கே தவிர பொய்யை சொன்னால் ஆடம்பரமாக ஏதாவது வார்த்தைகளை சொன்னால் அதை அழகாக இந்த உலகம் நம்பிடுது. ஆனால் உண்மை சொன்னால் மட்டும் உண்மையாவா நம்பலாமான ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. அப்படிப்பட்ட இந்த உலகில் நீ எதை பற்றியும் யோசித்து கவலை கொள்ள வேண்டாம். கரைந்து கொண்டே இருக்கும் அந்த மெழுகின் மூலமாக தானே இந்த உலகில் இருளை கடந்து வர முடியும். அதே போல நம்பிக்கை நீ எப்போதும் உன் வாழ்க்கையில வச்சுக்கிட்டினா எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் அதை தாண்டி நீ வாழ்ந்துடலாம். உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதை மறவாதே. ஏன்னா உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் உன் கூட பிறந்தவர்களும் அண்டை வீட்டாரும் எப்படிப்பட்ட மனிதர்களும் கூட அன்பை தானாக தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அன்பை கேட்டு வாங்குறதையும் அக்கறையை சொல்லி பெறுவது ஆளாக நீ இருக்க வேண்டாம். ஏன்னா அவங்களா உன் மேலே அன்பு வச்சு உன் மேலே அக்கறை செலுத்தி எப்படி இருக்க என்ன பண்ணுறன்னு கேட்கும்படி நீ நடந்து கொள்.